Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
என்னங்க ராஜகுமார், இதெல்லாம் தடுத்ததெல்லாம் உண்மைதானா?
நடுவர் அவர்களே, உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? பெண்கள், நம் நாட்டில் பெண்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அவர்களினுடைய கைகளில் இருக்கிற கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகங்களை கொடுங்கள் என்று தந்தை பெரியார் சொன்னார். அது இன்று நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
அது நம்ம கைக்கு வந்துருச்சுன்னு சிலர் வருத்தப்படுறாங்க.
ஆமா, வேற வழி இல்லை. ஒரு காலத்துல அவங்க கையில இருந்துச்சு, இப்ப நம்ம கையில வந்துச்சு. நான் எல்லாம் வீட்டுல சமைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா சமைப்பேன். சாப்பிடுற அவங்க தான் வருத்தப்படுவாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நடுவர் அவர்களே, ரொம்ப நல்லா சொன்னாங்க மேடம். பேசும் போது அவங்க வீட்டுக்காரர் என்ன சமையல் சமைக்கிறதுங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு முடிவு பண்ணுவாராம். உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்குமா? சில வீடுகள்ல, பெரும்பாலான வீடுகள்ல பெண்கள் வேலையும் பார்த்துட்டு வீட்டுல சமைக்கிற சூழல் வருது தானே, வருது. எல்லாருமே அப்படித்தான் பண்றாங்க. ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, வீட்டுல சமையல் பண்ணி வச்சுட்டு, இப்ப எல்லாருக்குமே வழக்கம் தான், அப்படியே போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து பேஸ்புக்ல நம்ம அப்லோடு பண்ணிடுவோம். எத்தனை லைக்ஸ் வருதுங்கிறத பார்ப்போம். அதான விஷயம். அதே மாதிரி போட்டோ எடுத்து பேஸ்புக்ல போட்டாங்க. 150 பேர் லைக் பண்ணாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் லைக் பண்ணல. அது யாருன்னா அந்த அம்மாவோட வீட்டுக்காரரு. இவங்களுக்கு கோபம் வந்துடுச்சு. கோபத்தோட கேட்டாங்க, இத்தனை பேர் லைக் பண்ணி இருக்கிறாங்களே, நீ மட்டும் ஏன் லைக் பண்ணலன்னு. அவர் அமைதியா சொன்னார், அந்த 150 பேரும் உன் சாப்பாட்டை பார்த்தவங்க, நான் மட்டும்தான் சாப்பிட்டவன். கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். நடுவர் அவர்களே, இன்றைக்கு இருக்கிற அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து முதல் குழந்தையா பிறந்ததும் அவங்க வீட்டுல சந்தோஷப்பட்டாங்கன்னு. நான் பெருமையோட சொல்றேன், எனக்கு 2 பெண் குழந்தைங்க, நான் நல்லா இருக்கேன். வீட்டுல மகாலட்சுமியே பிறந்திருக்கான்னு நான் சந்தோஷப்படுறேன். ஆனா எனக்கு ரெண்டாவது பெண் குழந்தை பிறந்ததும் எங்க அம்மாவுக்கு போன் பண்ணி சொன்னேன். சொன்ன உடனே என்ன குழந்தைன்னு கேட்டாங்க. பெண் குழந்தைன்னு கேட்ட உடனே போனை கட் பண்ணிட்டாங்க. போனை கட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை லைன் தான் கட் ஆயிடுச்சோன்னு திரும்பவும் கூப்பிட்டு சொல்றேன், பெண் குழந்தை பிறந்திருக்கு. நான் அப்பவே சொன்னேன், அந்த குடும்பத்துல பொண்ணு எடுத்தா இப்படித்தான் ஆகுன்னு நான் சொன்னதை நீ கேட்கல, இப்ப அனுபவி. சொல்றாங்களா இல்ல? பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாக இருக்கிற சூழல், அதான விஷயம். அதனால் தான் பல குடும்பங்களில் கருவில் இருக்கிற போதே கலைக்க வேண்டும் என்கின்ற சூழல் உருவாகிறது. பெண் பிறப்பதற்கே அனுமதிக்கலையேங்கிறதா எங்களுடைய கோரிக்கை. நடுவர் அவர்களே, சமூகம் பெண்களுக்கு படிப்படியான உரிமைகளை தந்து அவர்களை உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறது. இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. மருத்துவக் கல்லூரியில் அனைவரும் மாணவர்களாக இருக்கிற அந்த கல்லூரி வகுப்பறையில் ஒரே ஒரு பெண் மட்டும் அவர்கள் படித்தார்கள். இந்த நேரத்தில் அந்த ஆண் மாணவர்களினுடைய பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மனு தயார் பண்ணி அந்த மருத்துவ கல்லூரியினுடைய டீன், ஒரு ஐரோப்பியர், அவருக்கு கொடுத்தாங்க. என்ன தெரியுமா? இந்த பெண் அந்த வகுப்புல இருக்கிறதுனால இவர்களினுடைய கவனம் சிதறிவிடும், மனது கெட்டு போகும், அதனால் அவளை கல்லூரியிலிருந்து வெளியேற்றுங்கள். உடனே அந்த டீன் அவர்களுக்கு பதில் சொன்னார், மனம் கெட்டு போகும்னா உங்க பிள்ளைகள் எல்லாம் உங்க வீட்டிலேயே இருக்கட்டும், இந்த பெண் மட்டும் படித்தால் போதும் என்று சொன்னார். அன்றைக்கு அவர் தொடங்கி வைத்த அந்த பாதையில் இன்றைக்கு மருத்துவ கல்லூரியிலும் பொறியியல் கல்லூரியிலும் தொழில்நுட்பத்திலும் பெண்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கு என்று தனி கல்லூரி இருக்கிறது, பள்ளிகள் இருக்கிறது. ஏன் வகுப்பறையில் ஆண்களும் படிக்கிற பள்ளியில் கூட பசங்க ஒரு ஓரமா உட்கார்ந்து இருக்கிறான், ஒரு ஓரமா உட்கார்ந்து இருக்கிறான். பெண்கள் தான் அதிகம் பேசுறாங்க. நிஜமா சொல்றேன், நான் படிக்கும் போதெல்லாம் மாணவர்கள் நாங்க பேசுவோம், மாணவிகள் அமைதியா இருப்பாங்க. இப்ப நான் ஆசிரியரா இருக்கிறேன், மாணவர்கள் ஓரமா உட்கார்ந்து இருக்கிறான், பெண்கள் அதிகமா பேசுது, அதிகமா பேசுது. ஏன் தெரியுமா? வீட்டுல பேச முடியாது, பேசுவதற்கு உரிமை இல்லை. அதனால் வகுப்பறையில் வந்து பேசுகிறார்கள். வகுப்புல பாடம் நடத்திட்டு ஒரு முக்கியமான கேள்வி திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்தேன். சொல்லி கொடுத்துட்டு சொன்ன ரொம்ப முக்கியமான கேள்வி, நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, பப்ளிக் எக்ஸாம்ல ரொம்ப முக்கியமா கேட்பாங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, தூக்கத்துல உசுப்பி கேட்டாலும் சொல்றதுக்கு தயாரா இருக்கணும்னு சொன்னேன். ஒரு மாணவி அப்படியே எந்திரிச்சு கேட்டா, சார் தூக்கத்துல உசுப்பி கேட்டாலும் சொல்லணும்னு சொல்றீங்களே, நீங்க தூங்கும் போதா நாங்க தூங்கும் போதான்னு. அவ யோசிச்சு பாருங்க, அறிவு அதிகமாக இருக்கிற. நான் ஒரு கேள்வி திறந்த மன்றத்தில் கேட்கிறேன். 12ஆம் வகுப்பு பொது தேர்வு முடிவுகள் வருகும் போது அதிகமாக தேர்ச்சி பெறுவது பெண்கள், அப்படித்தானங்க? அதிக மதிப்பெண் பெறுவதும் பெண்கள் இல்லைங்களா? ஆண்களை விட அதிக புத்திசாலித்தனத்தோடு இருப்பதும் பெண்கள். ஆனால் இப்பொழுது ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, விஞ்ஞானிகளாகவும் உயர்ந்த பதவியிலும் பெண்கள் குறைவாகவே வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த வீட்டில் பெண்ணுக்கு உரிமையும் வாய்ப்பும் கொடுக்கிறார்களோ, அனுமதி கொடுக்கிறார்களோ அவர்கள் மேல வர்றாங்க. மற்றவங்க எல்லாம் வராமலே வீட்டுல முடங்கி இருக்கிறாங்க. ஒண்ணு சொல்றேங்க, கல்யாணத்துக்கு பிறகு பெண்கள் படுற பாடு இருக்கிறே, அந்த கிராமங்கள்லயும் சரி, உலகத்திலேயே தியாகின்னா யார் தெரியுமா? குடிகார கணவனுக்கு வாழ்க்கப்பட்டுட்டு அந்த குடும்பத்தை கஷ்டப்பட்டு தினமும் அடியும் உதயம் வாங்கிக்கிட்டு சமாளிக்கிறா பாருங்க, அந்த பெண் தான் தியாகி. சில வச்சு கும்பிடணுங்க அந்த பெண்களுக்கெல்லாம். பெண்கள் எங்க தெருவுல பார்க்கும் போதே பரிதாபமா இருக்கும். ராத்திரி 12 மணிக்கு உதைப்பாங்க, ஆனாலும் அவ அழமாட்டான். நான் ஒரு நாள் அவள்கிட்ட கேட்டேன், ஏமா இவ்வளவு அடிக்கிறானே நீ ஏன் அழமாட்டேங்கிறான்னு. அவன் அழுது சத்தமா அழுதுட்டேன்னா அழாத அழாதேன்னு அடிப்பான். பாருங்க எவ்வளவு வலியை தாங்கிக்கிட்டு இருக்கா. இன்னும் சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா பெண்கள் வேலைக்கு போவாங்க, தன்னால் சுமக்க முடியாத பாரங்களை எல்லாம் பெண் சுமந்து கொண்டிருப்பாள். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த குடும்பத்தில் ஒரு ஊதாரியான கணவன் இருக்கிறான்னு அர்த்தம். ஊதாரி கணவன் இருக்கிறான்னு அர்த்தங்க. அதனால் தான் ஒரு மாணவி கவிதை எழுதினாள், நானும் அம்மாவும் பீடி சுற்றுகிறோம், எங்கள் அப்பா ஊர் சுற்றுவதால்.
குடும்பம் எவ்வளவு சிக்கல்கள் தாங்குது பாருங்க. என்னன்னா, இந்த மாதிரி அடியும் உதையும் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் புருஷனை அடிக்க முடியாது. அதனால தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நடந்தது தெரியுமா? டாஸ்மாக திரும்ப திறக்கும் போது டாஸ்மாக அடிச்சு நொறுக்குனாங்க. அது என்னன்னா, புருஷனை அடிக்க முடியாத அந்த வேகத்துல அவன் ஞாபகமா டாஸ்மாக நொறுக்குனாங்க. நீங்க குடும்பத்தினுடைய வலிகளை அதான் சொல்றீங்க. பெண்கள் இன்று சாதிப்பதற்கு துணிந்து விட்டார்கள். சமீபத்தில் பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது, இந்திய விமானப்படையில் பெண்கள் சேர்ந்திருக்கிறாங்க. விமானப்படையினுடைய விமானம் 8 வகையான விமானங்கள் இருக்கிறது. அதுல மிகவும் அதிவேகமாக செல்லக்கூடிய விமானம் MiG-21, MiG-21 ரக விமானம். மணிக்கு 2200 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய அந்த விமானம். அந்த விமானத்தினுடைய சிறப்பு என்னன்னா, பைலட் 2 பேர் சேர்ந்து தான் ஓட்டுவாங்க. அதை ஓட்டுறது ரொம்ப சிரமம். மிக கடுமையான உடல் வலிமையும் வேண்டும், மன உறுதியும் வேண்டும், பயிற்சியும் வேணும். ஆண்கள் ஓட்டுவதற்கே 2 பேர் தேவைப்படுகிற விமானத்தை என் சகோதரி அவானி சதுர்வேதி என்று விமானி தனி ஒரு பெண்ணாக ஓட்டி இருக்கிறாள். இது பெண்குலத்தினுடைய சாதனையின் உச்சம். ஏனென்றால் ஆண்களை விடவும் வலிமையாக நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். வீடு அனுமதித்தால் பெண்கள் எல்லாவற்றுக்கும் தயாராக இருப்பார்கள். வீடு தடை போடுகிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
போகிற போக்கில் அங்கனங்கன்னு அங்கனங்கன்னு ஒதுங்கி போயிருக்கார். வீடு தடையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு முத்துலட்சுமி ரெட்டியை கொண்டாந்துருக்கவே கூடாது. ஏன்னா அந்த அம்மாவுக்கு தடையாக இருந்தது சமுதாயம். அந்த பெண்ணுடைய தகப்பனார் தான் அந்த பொண்ணை படிக்க வைக்கணும். வீடு தடை இல்லை அப்பா, துணிச்சலாக இருந்திருக்கார். அவர் திறந்து விட்ட பிற்பாடு தான் இந்த அம்மா அவ்வளவு வேகமாக முன்னேற முடிஞ்சது. அவர் மட்டும் ஒத்துழைக்காமல் இருந்திருப்பார் என்றால், தடை போட்டிருப்பார் என்றால் இந்த அம்மா முன்னேறி இருக்க முடியாது. அதனாலே சமுதாயம் தான், பையன் மாணவர்கள் தான் எழுதி கொண்டு கொடுக்குறாங்க. இப்போ சமுதாயம் தடுக்குது, வீடு தடை செய்யலை. அதை கொண்டாந்து பாவம் ஒரு அவசர வேகத்தில் தள்ளி விட்டுட்டார். கொஞ்சம் கஷ்டம்தான் அது. அவசர வேகத்தில் அவர் கட்சிக்கு கொஞ்சம் வேகமாக போயிட்டார். அதாவது கட்சி தலைவர் பாவம் சொந்த கட்சிக்கு சூன்யம் வச்சுட்டார் அப்படின்னு. வாங்கம்மா வாங்க, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ?
நடுவர் அவர்களே, ஒரு காரியம் சொல்லணும். பழமொழியை பற்றி தாக்கையா சொன்னாங்க.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னா அர்த்தம் எல்லாருக்கும் தெரியும். சிரிச்சு சந்தோஷமா இருந்தோம்னா நோய் வராது, நீண்ட நாளைக்கு உயிர் வாழலாம் அப்படின்னு. அடுத்து பழமொழி சொல்றேன், அதை இதே அளவுல நீங்க பொருள் கொள்ளணும். பொம்பளை சிரிச்சா போச்சு, சிரிக்கின்ற பெண்ணை நம்பாதே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெண்ணே நீ எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் நீ சிரிச்சிராத, நோய் வந்து சீக்கிரமா செத்து போன்னு அர்த்தம். இது சமுதாயம் சொல்லுது, வீடு சொல்லல. அப்போ பெண்கள் உயிர் வாழ்வதையே இந்த சமுதாயம் பொறுத்து கொள்ளாத போது எப்படி முன்னேற்ற பாதைக்கு அது உதவியாக இருக்கும்? எங்களுடைய கேள்வி அதுதான். இன்னொன்னு, பெண் குழந்தை பிறந்துச்சு, சார் சொன்னார், ஆனா ஒத்துக்கிட்டாரு, லட்சுமி பிறந்தா அப்படின்னு. பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னா மகாலட்சுமியே வந்து பிறந்திருக்கான்னு சந்தோஷப்படுவாங்க, அது உண்மை. ஆனா ஆண் குழந்தை பிறந்தா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? காலங்கண்ணு பிறந்திருக்கு, சிங்கக்குட்டி பிறந்திருக்கு, என்னன்னா மிருகம் பிறந்திருக்குன்றத அதை ஓப்பனா சொல்றாங்க.
அட பாவிகளா,
ஏன்னா பின்னாடி அவன் மிருகமாதான் மாறி போயிடுறான் சமுதாயத்துல பெண்கள் அவன் பண்ற காரியங்கள்.
ஆக நாங்க பிறந்தப்பெல்லாம் மிருகம் பிறந்ததுக்கு நினைச்சிருக்காங்க.
ஐயா எல்லாரையும் சொல்லல, ஒரு சிலர் நான் சொல்றேன். இன்னொன்னு, சமுதாயம் வந்து கேட்கும், குடும்பம் சந்தோஷமா இருக்கும் பெண் குழந்தை பிறந்ததுல. ஆனா சமுதாயம் வந்து கேட்கும், பொம்பளை பிள்ளையா என்ன பாவம் செஞ்சானோ பொண்ணா வந்து பிறந்திருக்கு. ஆனா பெரியாழ்வார் சொல்வார், ஆண்டாள வச்சு சொல்வாரு, ஒரு மாமகளை உடையேன். பாரதி சொல்லுவான், உச்சிதனை முகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் என் மேனி சிலிர்க்குதடி அப்படின்னுவான். பெண் குழந்தை அப்படின்னாலே ஒரு கர்வம் அந்த பெற்றோருக்கு வரும் நடுவர் அவர்களே, ஒரு சக்தி பிறக்கும். அதுதான் சிறப்பு. அது குடும்பத்துலதான் இருக்கும், சமுதாயத்துல இருக்காது நடுவர் அவர்களே. இப்போ பெண் வேலைக்கு போறா, இத்தனை பெண்கள் தொழில் முனைவோர்களா இருக்கிறீங்க, நான் பாராட்டுறேன். ஆனா இவங்க இந்த பதவியில இந்த பொறுப்புல இருக்கும் போது குடும்பத்துல உள்ளவங்க அவங்கள பாராட்டுவாங்க. இதே இது ஒரு அரசாங்க பதவியிலேயோ அல்லது ஒரு தனியார் நிறுவனத்திலேயோ வேலை செய்யறாங்க, பதவி உயர்வு கிடைக்குதுன்னு சொன்னா குடும்பம் சந்தோஷப்படும், சமுதாயம் சந்தேகப்படும். உண்மையா இல்லையா? ஏன்னா குடும்பம் சொல்லும், உனக்கு இந்த பதவி உயர்வு முன்னாலேயே கிடைக்க வேண்டியது, ஆனா தாமதமா கிடைச்சிருக்கு, பரவாயில்ல இப்ப மாதிரி கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷப்படும். ஆனா சமுதாயம் என்ன சொல்லும் தெரியுமா? தெரியும், இவ அந்த மேனேஜர்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசும்போதே தெரியும் இவளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்னு சொல்லி. இந்த மாதிரி தான் பேசுது நடுவர் அவர்களே சமுதாயம். இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றா, ஒரு குழந்தை போயிட்டு வர்றா அப்படின்னா டியூஷன், எனக்கு ஸ்கூலை கட்டடிச்சாலும் பரவாயில்ல, டியூஷனை கட்டடிக்காம இருக்கணும். கல்வியோட நிலைமை அப்படி இருக்குது. அப்படி போயிட்டு வரும்போது பெண் குழந்தை தாமதமா வீட்டுக்கு வர்றா அப்படின்னு சொன்னா வீட்டுல இருக்கிற பெற்றோரும் உடன் பிறந்தவர்களும் பதப்பதைப்பாங்க, பஸ் விட்டுட்டாலோ, இந்த நேரத்துல எப்படி வருவா, போய் கூப்பிட போகணுமே அப்படின்னு சொல்லி குழந்தைக்கு பாதுகாப்பை நினைச்சு பதப்பதக்கும். ஆனா சமுதாயம் என்ன சொல்லும் தெரியுமா? ஸ்கூலுக்கு போறேன்ற பேர்ல எங்க போய் சுத்திட்டு வராளோ, இதெல்லாம் மறைமுகமாக பெண்களை அவர்களுடைய கருத்தாக்கங்களை அடக்கி பெண்களை முன்னேற விடாமல் தடுக்கின்ற ஒரு சூழ்ச்சி நடுவர் அவர்களே, ஆணாதிக்க சமுதாயத்தின் சூழ்ச்சி இதிலே மறைந்திருக்கிறது. அன்றைக்கு சீதைக்கு ஒரு முறைதான் அக்னி பிரவேசம், ஆனால் இன்றைக்கு சீதைகளுக்கு அன்றாடம் அக்னி பிரவேசம். உண்மையா இல்லையா? ஒரு சமீபத்துல நடந்தது எல்லாருக்கும் தெரியும். சென்னையில லாவண்யான்ற பொண்ணுக்கு நடந்த நிகழ்ச்சி தெரியும். அவங்க குடும்பம் அந்த பொண்ணு முன்னேறணும், அவளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆந்திரால இருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு அனுப்புனாங்க. ஆனா அந்த ஆணாதிக்க சமுதாயம் அந்த பெண்ணுக்கு கொடுத்த பதில் என்ன? பதில் என்ன நீங்க சொல்லுங்க. அது குடும்பமா சமுதாயமா அவளுக்கு கொடுத்த பதிலடி? அது கேட்கிற கேள்வி என்ன? மறைமுகமாக என்ன துணிச்சல் இருந்தால் ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலத்தில் வந்து உன்னால் வேலை செய்ய முடியும்? என்ன துணிச்சல் இருந்தால் இந்த இரவு நேரத்தில் உன்னால் தனியாக பிரயாணம் பண்ண முடியும்? காந்தி சொன்ன அந்த சுதந்திரம் இன்னும் இந்தியாவுக்கு கிடைக்கவில்லை என்பதைத்தானே இன்றைக்கும் அந்த ஆணாதிக்க சமுதாயம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் இன்னைக்கு திருமங்கலத்துல நடந்தது போன வாரம், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். குடும்பங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு தான் விரும்புறாங்க, பெண் குழந்தைங்களை. ஆனா தன்னுடைய சக தோழி கண்ணு முன்னாலேயே பொது இடத்துல வச்சு ஒரு பையன் பெட்ரோலை ஊத்தி அந்த பெண்ணை தீ வச்சுட்டு போறான்னு சொன்னா அது குடும்பம் செஞ்சதா சமுதாயம் செஞ்சதா? அதை பார்க்கிற ஒவ்வொரு பெற்றோரும், பெண் குழந்தையை வச்சிருக்கிற பெற்றோர் எப்படி பள்ளிக்கு அனுப்புவாங்க? தாக்கையா சொல்றாங்களே கல்வி பெண்களுக்கு மறுக்கப்படுதுன்னு. யார் அதுக்கு காரணமா இருக்கா? பின்னாடி இருக்கிறது சமுதாயம் நடுவர் அவர்களை, குடும்பம் கிடையாது. குடும்பங்கள், சில குடும்பங்கள் தடையாக இருக்கிறது. அதற்கு காரணமும் பின்னாடி இருந்து இயங்குகிற சமுதாயத்தின் காரணமாகத்தான் அவர்கள் தடையாக இருக்கின்றார்களே தவிர நேரடியாக குடும்பங்கள் பெண்களின் முன்னேற்றத்தில் தடையாக இருப்பதில்லை. பிப்ரவரி 11ஆம் தேதி ஒரு மாநாடு நடந்தது ஹார்வர்ட்ல. அங்க சப்ஜ சாட்சி முகர்ஜி அப்படின்ற ஆடை வடிவமைப்பாளர் ஒரு பேசுறாரு. அவர் சொல்றாரு, சேலை கட்ட தெரியாத இந்திய பெண்கள் வெட்கப்பட வேண்டும். நான் கேட்கிறேன், லாவண்யாவுக்கு எத்தனையோ பெண்கள் இந்தியாவுல, உத்தரப்பிரதேசத்துல 2 மாதங்களுக்கு முன்னாடி பப்ளிக்ல ஒரு பெண்ணை தீ வச்சு எரிச்சாங்க. அப்பெல்லாம் வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு. ஆனா பெண்கள் சேலை கட்டலைன்னா வெக்கப்படணும். இது யாரு உருவாக்குன இந்த கருத்தியல்? இந்த சமுதாயம் உருவாக்குச்சா, வீடு உருவாக்குச்சா? இல்ல நாங்க கூட ஒத்துக்கிறோம், சேலை கட்டுறதுக்கு தயாரா இருக்கிறோம். கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போடட்டும், பஸ்ல இருக்கிற டிரைவர் கண்டக்டர் இந்த மாதிரி வேட்டி சட்டை தான் கட்டணும்னு போடுமா? ஏன்னா அவன் வேட்டி எப்படி பானா டிக்கெட்டை கொடுப்பானா? கன்ஃபியூஸ் ஆகுது இல்ல? அப்ப ஆண்களுக்கே ஒரு வேலையை செய்யும் போது இந்த ஆடை தான் தேவைப்படுகிறது என்று நிர்ணயிக்கும் போது, ஒரு பெண் வேலைக்கு வரும்போது அவள் இந்த சேலையை தான் கட்டணும்னு ஆணாதிக்கம் சொல்லுதுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற கருத்தியல் என்னன்னா, பெண் சேலை கட்டுகிற வேலையை தவிர வேற வேலையை அவள் செய்யக்கூடாது என்பதுதான் மறைமுகமாக அவர்கள் சொல்ல வருவது. நடுவர் அவர்களே, அவர் கேட்டார் இன்னொன்னு சொல்றாரு, இந்தியாவின் கலாச்சாரத்தை பெண்கள் பாதுகாக்க வேண்டும். புடவையில தான் இந்தியா கலாச்சாரம் இருக்குதா நான் கேட்கிறேன்.
புடவைக்குள்ளதான் இருக்குதா இந்தியா கலாச்சாரம்? மைனி மஹந்தா அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர், பெண் பத்திரிகையாளர் சொல்றாரு, இந்தியாவோட சமுதாயம் தாலிபான்களின் மனநிலையை முழுவதுமாக உள்வாங்கி இருக்கிறது. சொல்ல போனால் அதை விட மோசமாக இருக்கிறது. என்னுடைய அணித்தலைவி சொன்னார்கள் மலாலாவை பற்றி. ஏன்னா தாலிபான் ஆவது தன்னுடைய விருப்பம் எது வெறுப்பு எதுன்றதை வெளிப்படையா சொல்லுது. ஆனால் இந்திய சமுதாயமோ பெண்களை கடவுளாக வைத்து போற்றுகின்றது. அதே சமயத்தில் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவும் தவறிவிட்டது. பாதுகாப்பு கொடுக்க தவறியது மட்டும் கிடையாது, அந்த குற்றப்பழியையும் பெண்கள் மேலேயே போடுகிறது அப்படின்னு சொல்லுது. இன்னொன்னு, இந்த கார்டியன் அப்படின்ற ஒரு பத்திரிகை, ஒரு ஆர்டிக்கிள் அதுல வெளிவந்தது. Why is India so bad for women அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கிள் அதுல வந்திருக்கிறது. G20 நாடுகளிலேயே பெண்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற மிகவும் மோசமான நாடு இந்தியா. மிகவும் மோசமான நாடு இந்தியா. ஆனால் அதே இந்தியா உலகத்திலேயே தான் தான் மிகப்பெரிய குடியரசு என்று தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது எந்த விதத்தில் சாத்தியம்? கேள்வி கேட்குது. நான் கேட்கிறேன், பெண்கள் சேலை கட்டுறதுக்கு வெக்கப்படணும்னு சொல்ற அந்த ஆண்கள் எல்லாம் இந்த கேள்வியை கேட்கும் போது எங்க கொண்டு போய் முகத்தை வச்சுக்க போறீங்க? இந்த சமுதாயம், ஆணாதிக்க சமுதாயம். நடுவர் அவர்களே, இன்றைய சமுதாயத்தில் நான் இன்னொரு கேள்வி, இன்னைக்கு பெண்கள் எல்லாமே இந்த வியாபார சந்தை இருக்கிறதே, அது ஆணாதிக்க சிந்தனையின் கொள்கை பரப்பு செயலாளர்கள். நடுவர் அவர்களே, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு எல்லாத்தையும் கிரிட்டிக் பண்றீங்க. யாருடைய வடிவமைப்பில் உருவாகின்றன எங்களின் ஆடைகள்? யாருடைய அழகியலை சுமந்து திரிகின்றன எங்கள் தேகம்? யாருடைய கனவுகளை நனவாக்க முயற்சிக்கின்றன என்ற எங்கள் செயல்கள்? யாருடைய கற்பனையை கருத்தரிக்கின்றன எங்கள் சிந்தனை? யாருடைய அகராதியில் பொருள் தேடுகின்றன எங்கள் சொற்கள்? யாருடைய இலக்கணத்தில் எழுதப்படுகின்றன எங்கள் வாழ்க்கை? இந்த கேள்வியை முன்னாடி வைக்கிறேன் நடுவர் அவர்களே. இந்த ஆணாதிக்க சமுதாயம் பெண்களை பலவீனப்படுத்தி தங்களுடைய மதிப்பீடுகளை பலப்படுத்தி கொண்டு இருக்கிறது. ஆகவே பெண்களின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் தடையாக இருப்பது சமுதாயமே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப கடுமையாக ஆணாதிக்க சமுதாயம் அப்படின்னு ஒரு சொல்லு ஒன்று புதுசாக கிடைச்சிருக்கு நமக்கு. வாஸ்தவம் தான். ஏன்னா பெண்ணுக்கு விடுதலை வேணும்னு பாடினது பாரதி. அவன் தான் முதல் முதல்ல பாடினான். அவன் ஒரு ஆணாதிக்கம். பெண்ணுக்கு விடுதலை வேணும் என்று வீதி வீதியாக போய் பிரச்சாரம் பண்ணவர் தந்தை பெரியார். அவர் ஒரு ஆணாதிக்க சமுதாயம். ஏப்பா உங்கள் தகப்பனாரும் ஒரு ஆணாதிக்க சமுதாயம். அது சொல்ல அவசர வேகமாக நாம் புதுப்பிச்சிருக்கிறோம். அது ஒரு இடைப்பிறவர்களாக வந்த ஒரு சொல்லு. அது இடைப்பிறவர்களாக வந்த சொல்லு தானே தவிர பெண்மை அதை முழுமையாக அங்கீகரித்து கொள்ளவில்லை. ஏன்னா இது ரெண்டுமே கலந்து போன சமுதாயம். இது பெண் இல்லாமல் ஆண் இல்லை, ஆண் இல்லாமல் பெண் இல்லை. அதுதான் கலந்த சமுதாயம். இரண்டு கைகளும் ஓங்கி அடிக்கிற சமுதாயம் இது. அதில் போய் ஆணாதிக்க சமுதாயம்னு அவ்வளவு கோபமாக நான் பேசணுமா?
அது எங்கேயோ ஒரு மாநாட்டில் கருத்து வேகத்தில் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப கடுமையான.